வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களின் நலன்களை பாதுகாக்க மேலும் சிறப்பாக செயல்பட தாம் உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு தொடர்ந்து உறுதியுடன் செயலாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். ராணுவ புதிய தலைமை தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா திவிவேதி நியமிக்கப்பட்டுள்ளார். மக்களுக்கான சமூக நலத்திட்டங்களை செம்மைப்படுத்தும் ஆய்வுப் பணிகள் மீண்டும் தொடங்கியிருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். நாட்டு மக்களின் நலன்களை பாதுகாக்க மேலும் சிறப்பாக செயல்பட தாம் உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், அனைவரும் ஒரே குடும்பம் என்ற தகவலை தாம் உறுதியுடன் தெரிவிப்பதாகவும் மக்கள் வைத்துள்ள அன்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் தெரிவித்துள்ளார். எனினும் சமூக வலைதளத்தில் மோடியின் குடும்பம் என்று மக்கள் பதிவிட்டிருப்பதை நீக்க வேண்டுமென்று பிரதமர் கேட்டுக் கொண்டுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மூன்றாவது முறையாக மக்கள் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற செய்திருப்பதன் மூலம் தமது பணிகள் மேலும் சிறப்பாக அமையும் என்றும் நாட்டின் முன்னேற்றத்திற்காக வலுவாக செயல்பட முடியும் என்றும் திரு நரேந்திர மோடி அதில் குறிப்பிட்டுள்ளார். ஆந்திரா மற்றும் ஒடிசா மாநிலங்களின் முதலமைச்சர்கள் இன்று பதவியேற்கின்றனர். இந்த நிகழ்ச்சிகளில் பிரதமர் திரு நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா உள்ளிட்ட மத்திய அமைச்சர்கள், பிஜேபி ஆளும் மாநிலங்களின் முதலமைச்சர்கள் கலந்து கொள்கின்றனர். விஜயவாடாவில் நடைபெறும் விழாவில் ஆந்திர மாநில முதலமைச்சராக தெலுங்கு தேசம் கட்சித் தலைவர் திரு சந்திரபாபு நாயுடு இன்று பதவியேற்கிறார். நேற்று நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் புதிய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் கூட்டத்தில் திரு சந்திரபாபு நாயுடு சட்டமன்ற கட்சித் தலைவராக ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். ஒடிசா மாநில புதிய முதலமைச்சர் திரு மோகன் சரண் மாஞ்சி இன்று பதவியேற்கிறார். ஒடிசாவில் மொத்தமுள்ள நூற்று நாற்பத்தேழு தொகுதிகளில் எழுபத்தெட்டு இடங்களில் வெற்றி பெற்று பிஜேபி ஆட்சியை கைப்பற்றியது. புவனேஸ்வரில் நேற்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் கூட்டத்தில் புதிய முதலமைச்சராக திரு மோகன் சரண் மாஞ்சி தேர்வு செய்யப்பட்டார். துணை முதலமைச்சர்களாக திரு கே வி சிங் தியோ, திருமதி பிரபதி பரிதா ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு தொடர்ந்து உறுதியுடன் செயலாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நேற்று தமது அமைச்சக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட பின்னர் சமூக வலைதளத்தில் அவர் இதனை பதிவிட்டுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் உள்துறை அமைச்சகம் நாட்டின் பாதுகாப்பை தொடர்ந்து உறுதி செய்யும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். தீவிரவாதம், பிரிவினைவாதம், நக்சலைட் தாக்குதல்களுக்கு எதிராக நாட்டை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்றும் திரு அமித் ஷா அதில் கூறியுள்ளார். கூட்டுறவுத்துறை அமைச்சக பொறுப்புகளை ஏற்றுக்கொண்ட திரு அமித் ஷா, நாட்டில் விவசாயிகளுக்கு அதிகாரம் அளிப்பதன் மூலம் ஊரக பொருளாதாரத்துடன் நாட்டின் பொருளாதாரத்தையும் வலுப்படுத்த அரசு தொடர்ந்து செயலாற்றும் என்று குறிப்பிட்டுள்ளார். ஏற்றுமதி மற்றும் உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்கு செயல் திட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் நேற்று தமது அமைச்சக பொறுப்புகளை ஏற்றுக் கொண்ட பின் அதிகாரிகளுடன் அவர் ஆய்வு நடத்தினார். அப்போது பேசிய அவர், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுப் பணிகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்றும் தனியார் பங்களிப்புடன் கூடிய பணிகளை வலுப்படுத்த வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். நாட்டின் முன்னேற்றத்தை உறுதி செய்வதற்கு தரம் என்னும் தாரக மந்திரத்தை தமது அமைச்சக அதிகாரிகள் முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தினார். மக்களவைக்கு நடைபெற்ற தேர்தலில் மாநிலங்களவை உறுப்பினர்கள் வெற்றி பெற்றதைத் தொடர்ந்து அந்த இடங்களை காலி இடங்களாக மாநிலங்களவைச் செயலகம் அறிவித்துள்ளது. நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் திரு சர்பானந்த சோனோவால், திரு ஜோதிராதித்ய சிந்தியா, திரு விவேக் தாக்கூர், திரு காமாக்கியா பிரசாத், திரு கே சி வேணுகோபால் உள்ளிட்ட பத்து பேர் மக்களவை உறுப்பினர்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் வகித்த மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகள் காலியானதாகவும் இந்த இடங்களை நிரப்புவதற்கான தேர்தல் விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். ராணுவ புதிய தலைமை தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா திவிவேதி நியமிக்கப்பட்டுள்ளார். இம்மாதம் முப்பதாம் தேதி அவர் புதிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வார். தற்போதைய ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் மனோஜ் பாண்டேயின் பதவிக்காலம் இம்மாதம் முப்பதாம் தேதியுடன் நிறைவடைவதால் அந்த பதவிக்கு லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா திவிவேதி நியமிக்கப்பட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து நான்காம் ஆண்டு ராணுவத்தில் இணைந்த உபேந்திரா திவிவேதி அந்த துறையில் பல்வேறு பொறுப்புகளை வகித்துள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தேர்தல் நடத்தை நெறிமுறைகள் முடிவடைந்துள்ள நிலையில் மக்களுக்கான சமூக நலத்திட்டங்களை செம்மைப்படுத்தும் ஆய்வுப் பணிகள் தொடங்கியிருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மக்களின் நன்மதிப்பை பெற்றுள்ள இந்த ஆட்சியில் மேலும் பல புதிய திட்டங்கள் கொண்டுவரப்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மாவட்ட ஆட்சியர்களுடனான ஆய்வுக் கூட்டத்தின்போது அவர்களின் கருத்துக்களும் கேட்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். மாநிலம் வளர்ச்சியில் சிறந்து விளங்க அனைவரும் ஒன்றிணைந்து செயலாற்றுவோம் என்றும் திரு மு க ஸ்டாலின் அதில் குறிப்பிட்டுள்ளார். குழந்தை தொழிலாளர் முறை எதிர்ப்பு விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் தொழிலாளர் நலத்துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள விழிப்புணர்வு பேரணியில் மாணவ மாணவிகள் பங்கேற்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் அத்துறைக்கான மாநில அமைச்சர் திரு சி வி கணேசன் கலந்து கொள்கிறார். மத்திய அமைச்சரவையில் நாட்டை சிறப்பாக வழிநடத்தக்கூடியவர்களை பிரதமர் திரு நரேந்திர மோடி தேர்வு செய்திருப்பதாக தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் திரு ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மூன்றாவது முறையாக தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு ஆட்சி பொறுப்பேற்றுள்ள நிலையில் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியும் பாதுகாப்பும் உறுதி செய்யப்படும் என்று கூறினார். நீட் தேர்வை அரசியலாக்க வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டுள்ள திரு ஜி கே வாசன், கடந்த சில ஆண்டுகளாக மற்ற மாநிலங்களைக் காட்டிலும் தமிழக மாணவர்கள் சிறப்பான முறையில் செயல்படுவதாக தெரிவித்தார். காவிரி டெல்டா பாசனத்திற்காக ஆண்டுதோறும் ஜூன் பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்படும். இந்த ஆண்டு அணையில் போதிய தண்ணீர் இல்லாததால் பாசனத்திற்காக தண்ணீர் திறந்துவிடப்படவில்லை என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
காவிரி டெல்டா பாசனத்தின் முக்கிய நீர் ஆதாரமாக திகழும் மேட்டூர் அணையிலிருந்து ஆண்டுதோறும் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கப்படும். ஆனால் அணையில் இருக்கும் தண்ணீரின் அளவை பொறுத்தும் அணைக்கான நீர் வரத்தை பொறுத்தும் அணை திறக்கப்படும் நாள் வேறுபடும். ஜூன் பனிரெண்டாம் தேதி திறக்கப்படும் அணை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி மூடப்படும். இந்த காலகட்டத்தில் முன்னூத்தி முப்பது டிஎம்சி தண்ணீரை பயன்படுத்தி சுமார் பதினாறரை லட்சம் ஏக்கரில் குறுவை, சம்பா, தாளடி என முப்போகம் பயிர்கள் விளைவிக்கப்படும். நடப்பாண்டில் உரிய நீர் இருப்பு இல்லாததால் வழக்கமான நடைமுறைப்படி இன்றைய தினம் மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்கப்படவில்லை. நூற்று இருபது அடி உயரம் கொண்ட மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் நாற்பத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியாக உள்ளது. அணையிலிருந்து குடிநீர் தேவைக்காக வினாடிக்கு ஆயிரத்தி ஐநூறு கனஅடி வீதம் தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. சேலத்திலிருந்து ஜி விஜயகுமார்.
இருவரிச் செய்திகள். பதினெட்டாவது மும்பை சர்வதேச திரைப்பட விழா வரும் பதினைந்தாம் தேதி தொடங்குகிறது. ஏமன் கடல் பகுதியில் படகு கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் நாற்பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். காணாமல் போன நூற்று நாற்பது பேரை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. ரஷ்யா பெலாரஸ் இடையே இரண்டாம் கட்ட அணு ஆயுத பயன்பாடு குறித்த பயிற்சி நடைபெற்று வருகிறது. ரஷ்யாவில் நடைபெறும் பிரிக்ஸ் நாடுகளின் கூட்டத்தில் எகிப்து, ஈரான், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், சவுதி அரேபியா, எத்தியோப்பியா நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றிருப்பதை இந்தியா வரவேற்றுள்ளது. இந்தியா ஜப்பான் கடற்படை கூட்டுப் பயிற்சி யோகோசுகாவில் தொடங்கியுள்ளது. கோவிட் பாதிப்பை அடுத்து மூடப்பட்ட மும்பையில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் பாதுகாப்பு படையினருக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே நேரிட்ட துப்பாக்கிச் சண்டையில் தீவிரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். நாமக்கல் மாவட்ட காவல்துறையினருக்கான குறைதீர்க்கும் முகாம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜேஷ் கண்ணன் தலைமையில் நேற்று நடைபெற்றது. சென்னை மாநகராட்சி பகுதிகளில் தென்மேற்கு பருவமழையை ஒட்டி மேற்கொள்ளப்படும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து மேயர் திருமதி பிரியா நேற்று அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்டார். விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் இந்தியா அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் இப்போட்டி இரவு எட்டு மணிக்கு தொடங்குகிறது. இன்று மேலும் இரண்டு ஆட்டங்கள் நடைபெறவுள்ளன. ஆஸ்திரேலியா நமீபியாவையும் இலங்கை நேபாளத்தையும் எதிர்கொள்கின்றன. நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் பாகிஸ்தான் கனடாவை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது. முதலில் ஆடிய கனடா அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட்டுகளை இழந்து நூற்று ஆறு ரன் எடுத்தது. பின்னர் களமிறங்கிய பாகிஸ்தான் பதினேழு புள்ளி மூன்று ஓவரிலேயே நூற்று ஏழு ரன் அடித்து வெற்றி பெற்றது. பெருஜியா சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சுமித் நாகல் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். இத்தாலியில் நேற்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவில் அவர் போஸ்னியாவின் நெர்மான் ஃபேட்டிக்கை ஏழு ஆறு, ஆறு இரண்டு என்ற செட் கணக்கில் தோற்கடித்தார். இதன் மூலம் ஏடிபி தரவரிசையில் சுமித் நாகல் எழுபத்து மூன்றாவது இடத்திற்கு முன்னேறியுள்ளார். உலகக்கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா கத்தார் அணியிடம் தோல்வியடைந்தது. தோஹாவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் இந்திய அணி ஒன்றுக்கு இரண்டு என்ற கோல் கணக்கில் வெற்றி வாய்ப்பை இழந்தது. இதன் மூலம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தேழாம் ஆண்டு ஆசிய கோப்பை போட்டிக்கு தகுதி பெறும் வாய்ப்பையும் இந்தியா இழந்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாட்டு மக்களின் நலன்களை பாதுகாக்க மேலும் சிறப்பாக செயல்பட தாம் உறுதிபூண்டிருப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். நாட்டு மக்களின் பாதுகாப்பிற்கு மத்திய அரசு தொடர்ந்து உறுதியுடன் செயலாற்றி வருவதாக உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார்.
ராணுவ புதிய தலைமை தளபதியாக லெப்டினன்ட் ஜெனரல் உபேந்திரா திவிவேதி நியமிக்கப்பட்டுள்ளார். மக்களுக்கான சமூக நலத்திட்டங்களை செம்மைப்படுத்தும் ஆய்வுப் பணிகள் மீண்டும் தொடங்கியிருப்பதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இன்று அமெரிக்காவை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.